வெறும் 3 ரூபாயில இருந்து கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நீங்க வாங்குறப்பவே மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல வாங்குறதுனால ரொம்ப கம்மி பிரைஸ்லயே வாங்கலாம். இங்க பாருங்க, எக்கச்சக்கமான வெரைட்டி குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. எண்ணிக்கையிலே கிடையாது, டன் கணக்குல தான் இருக்கு. ஷார்ட்ஸ் எல்லாம் வெறும் 40 ரூபாய்க்கு தராங்க. MRP 1299 ரூபா. நமக்கு பிளாட்டா வெறும் 45 ரூபாய்க்கு இந்த மாதிரி கட்டு கட்டா அள்ளிட்டு போலாங்க. அவ்வளவு இருக்குங்க. மினிமம் 5000 பீஸ் வந்து ஸ்பாட்லயே இருக்குங்க.
40 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார். பாப்கார்ன் பேண்ட் எல்லாமே 100 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான் சார். எவ்வளோ ஷார்ட்ஸ் வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட இதுவுமே 1 லட்சம் பீஸ் இருக்குது சார்.
வெறும் 3 ரூபா, 10 ரூபா,
வெறும் 3 ரூபாங்க சார். 10 ரூபாங்க, 10 ரூபாங்க, 11 ரூபாங்க. ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 13 ரூபாங்க, 15 ரூபாங்க, 20 ரூபாங்க.
13 ரூபா தான்.
வெறும் 13 ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான்.
ஓ, set 60 ரூபா,
top and bottom set பார்த்தீங்கன்னா வெறும் 60 தாங்க. நைட் செட்டு இந்த செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தான். இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா தாங்க. வெறும் 13 ரூபா தான் சார்.
13 ரூபா,
இது ஃப்ராக் செட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபாங்க. வெறும் 70 ரூபா தான். 37 ரூபா சார். வெறும் 40 ரூபா தான்.
40
டி ஷர்ட் 27 ரூபா, வெறும் 45 ரூபா தான் சார். வெறும் 45 ரூபா தான். டாப் அண்ட் பாட்டம் செட்டு 32 ரூபா, வெறும் 30 ரூபா.
போகிறது.
மாடல் வேணுமா எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சியா top and bottom set, stone T shirt வச்ச மாதிரி. அடுத்து லேடிஸ் 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க. லேடிஸ் கட்டு பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ் சார். அடுத்து லேடிஸ் பிளைன் டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா. இது வெறும் 70 ரூபா.
ஓகே,
மென்ஸுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பீஸ் வச்சுக்கிறாங்க. திருப்பூர் சுத்துறீங்க, எந்த மார்க்கெட்லேயே சுத்துறீங்களா, இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ் பீஸ் வெறும் 45 ரூபா, வெறும் 100 ரூபா தான். வெறும் 100 ரூபா. பாருங்க, 4XL shorts பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா தான். டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா 45 ரூபா.
ஆ
இந்த மாதிரி வெறும் 55 ரூபா சார். வெறும் 120 ருபீஸ் தான் சார். ஹோல்சேலையும் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ருபீஸ் தான். இதெல்லாம் 145 rupees, 135 rupees.
பாருங்க.
Mars collar 125 rupees. T ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாயிலிருந்து இருக்குங்க. வெறும் 125 ருபீஸ் தாங்க. 125 ருபீஸ் தாங்க. இது ஆப்ஸ்லி பார்த்தீங்கன்னா 115, 120 ருபீஸ் தாங்க. 125 ருபீஸ் தாங்க. 125 ருபீஸ் தான் சார்.
வா, okay.
125 ருபீஸ் தான். இதெல்லாம் 125 rupees, 120 rupees full sleeve sir. வெறும் 100 ரூபா தான். கிரிண்டல் pant, plain pant, 2-way pant, கரரா pant, popcorn pant, design pant, per cotton shorts வெறும் 50 ரூபா தாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ரூபா, வெறும் 55 ரூபா தாங்க. மிலிட்டரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. பிரிண்டிங் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. வெறும் 55 ரூபா, 55 ரூபா தாங்க. இப்படி எல்லா வெரைட்டியுமே இருக்கு சார். நீங்க இல்லாத ஸ்டைலே கிடையாது. கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்க்கு ஒரே இடத்த எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணலாம்.
Hello Just Modern மக்களே எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு திருப்பூர் GANESH GARMENTS தான் வந்திருக்கோம். GANESH GARMENTS சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் குதூகலமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் பிரைஸ்க்கே நமக்கு தராங்க. ஸோ நீங்க வாங்குறப்பவே மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல வாங்குறதுனால ரொம்ப கம்மி பிரைஸ்லயே வாங்கலாம். உங்க கஸ்டமரை நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். இங்க பாருங்க, எக்கச்சக்கமான வெரைட்டி குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல எல்லாமே தீபாவளிக்காக வந்த வெரைட்டி. இதெல்லாம் இந்த வார கலெக்ஷன். அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா நியூ வெரைட்டிஸ் ஏகப்பட்டது வந்திருக்கும். அவ்வளோ எல்லாமே வந்து சும்மா எண்ணிக்கையிலே கிடையாது, டன் கணக்குல தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் வெறும் 40 ரூபாய்க்கு தராங்க. இந்த மாதிரி பிராண்டட் சர்ப்ளஸ் டி ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து பிளாட் ரேட்டா அது பாருங்க, MRP 1299 ரூபா. நமக்கு பிளாட்டா வெறும் 45 ரூபாய்க்கு இந்த மாதிரி கட்டு கட்டா அள்ளிட்டு போலாங்க. அவ்வளவு இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மினிமம் 5000 பீஸ் வந்து ஸ்பாட்லயே இருக்குங்க. ஒவ்வொரு வெரைட்டி எடுத்தாலும் ஸ்பாட்ல நீங்க 10,000 பீஸ்க்கு மேல பார்க்கலாம். வெறும் 3 ரூபாயில இருந்து கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன்ல செஞ்சிருந்தாங்க. ஸோ இதை உங்களோட டைரக்டான உற்பத்தி விலைக்கு தரக்கூடிய குடோனுக்கே வந்திருக்கோம். அதை பத்தி டீட்டெயில் நம்ம அண்ணன் சொல்லுவார். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார். நம்ம கம்பெனி பேரு கணேஷ் கார்மெண்ட்ஸ். நம்மளது அவினாசியில் இருக்கு. எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும் சரிங்களா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மென்ஸ் டிஷர்ட்லாம் வெறும் 45 ரூபாயில தரோம் சார்.
45 ரூபா.
நிறைய புதுசு புதுசாக பாருங்க. இதெல்லாம் மிஸ்டேக் கிடையாதுங்க. Fresh piece, export, extra piece.
okay.
கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பீஸ், ஒரு 5000 பீஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களா, அது ஒரு 300 பீஸ் எக்ஸ்ட்ரா போடுறாங்க இல்லைங்க.
ஆமாம்.
அந்த பீஸ் டேமேஜ் கிடையாது, ஃப்ரெஷ் பீஸுங்க. எல்லாமே காட்டன் தான், பியூர் காட்டன்.
ஓகே.
டேக்கோட வந்துடும். நிறைய பிராண்ட் வரும். பேட் டெனிமு இந்த மாதிரி வெரைட்டி நிறைய ஒவ்வொரு பிராண்டும் அந்த எக்ஸ்போர்ட்டோட பிராண்ட் எல்லாமே வந்துடும்.
ம். சூப்பர்.
பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா தாங்க.
ஃப்ளாட்டாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க பாருங்க, இது எல்லாமே ஸ்டாக் வச்சுக்கிறோம் பாருங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 5000 பீஸ் ஸ்டாக் வச்சுக்கிறோம்.
ஓ,
இது போக இங்கெல்லாம் ஸ்டாக் வச்சுக்கிறோம். ஷார்ட்ஸ் பாருங்க, வெறும் 40 ரூபா தான்.
40 ரூபாலேருந்து இருக்குது.
வெறும் 40 ரூபாயிலேருந்து கொடுக்குறோம் சரிங்களா.
சூப்பருங்கண்ணே.
வெறும் 40 ரூபாங்க.
ஓகே.
அடுத்து 45, 50, 60, இப்படி 55 ரூபாயில கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஸ்டைல் இருக்குங்க. வெறும் 65 ரூபா தான் பேண்ட்டுங்க.
65 ரூபா தான்.
மென்ஸ் இப்போ வந்து தீபாவளிக்கு நிறைய கேட்குறாங்க இல்லைங்க, புது புது கலெக்ஷன்.
ஆமாண்ணா.
அதனால நிறைய ரொம்ப ரொம்ப சீப். ஏன்னா சில பேர் வந்து ஆஃபர் போடுவாங்க நிறைய தீபாவளிக்காக. அதனால நிறைய ஆஃபருக்காக இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் கம்மி ரேட்டில் கொடுக்குறோம் சரிங்களா.
சூப்பர்ண்ணே. இந்த மாதிரி ட்ரௌசர்லாம் நம்ம வந்து 10,000 ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாம்.
கண்டிப்பாக சார். ஒன்றும் இல்லை சார், 40 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார். 100% சொல்கிறேன். இப்போ 50 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 100 ரூபா தான்.
எப்படி இருந்தாலும்
எல்லாமே நீங்கள் 10 மாடல் எடுத்துகிட்டு போய் மிக்ஸ் பண்ணி வச்சிங்களா கூட ஒரு பீஸ் 50 ரூபா, ஆவரேஜாக 100 ரூபா, 100 ரூபாய் டபுள் லாபம்.
எப்படி பார்த்தாலும் டபுள் லாபம் தான்.
கண்டிப்பாக நீங்கள் 40 ரூபாய்க்கு 45 ரூபா, 50, 55 அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் எடுத்துகிட்டு போயிட்டு 100 ரூபாய்க்கு கண்டிப்பாக விற்கலாம். இந்த பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 65 ரூபா பேண்ட்டு 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க சரிங்களா.
கண்டிப்பாக. எப்படி பார்த்தாலும் டபுள் தான்.
எப்படி பார்த்தீங்களா பேண்ட்டு பாருங்க, எல்லாமே ஆஃபருங்க. முதல்ல 100 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருந்தல, இப்போ வெறும் 100 ரூபாய்க்கு தரேன் சார்.
100 ரூபாய்க்கு நம்மளே தரோம்.
நீங்க பாருங்க, எல்லாமே 100 ரூபாய்க்கு 3 size sir. XL, XXL, XXL 3 size பாருங்க. சைஸ் எல்லாம் பெரிய சைஸ் சார், சின்ன சைஸ் கிடையாது.
ஓகே.
எல்லாமே பாருங்க, எக்ஸ்எல்லே இவ்வளவு பெரிய சைஸ் இருக்கு. XL, XXL, XXL மாதிரி பாப்கார்ன் பேண்ட் எல்லாமே 100 ரூபா தான். எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 65 ரூபாய்க்கு பேண்ட், இந்த மாதிரி காட்டன் பேண்ட் 65 ரூபாங்க. அடுத்து அதிலே கப்பு இல்லாத பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க
ஸ்டார்டிங் 3 ரூபாயில இருந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா?
சார். நம்ம கிட்ஸுக்கு இப்போ பார்க்குறது எல்லாமே மென்ஸுக்குமே மட்டும் தான் 5 லட்சம் பீஸ் வச்சுக்கிறோம்.
5 லட்சம் பீஸு.
மென்ஸுக்கு மட்டும்தான் இப்போ இந்த குடோனில் இருக்குங்க.
அண்ணா ஓகேண்ணே. அப்போ ஃபர்ஸ்ட் கிட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார்.
வாங்க பார்த்துடலாம்.
பார்த்துலாம் சார். சார் இப்போ கிட்ஸ் பார்க்க போகிறோம். கிட்ஸில் பாருங்க, நம்மகிட்ட எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தாங்க சார். வெறும் 10 ரூபாய்க்கு சார்.
10.
மூணு சைஸ் வந்துருங்க பாருங்க. எவ்வளோ பீஸ் வச்சுக்கிறோம், கிட்டத்தட்ட இதுலேயே 1 லட்சம் பீஸ் வச்சுக்கிறோம் சார்.
வா,
எவ்வளோ ஷார்ட்ஸ் வச்சுக்கிறோம், கிட்டத்தட்ட இதுவுமே 1 லட்சம் பீஸ் இருக்குது சார்.
அடடா.
அவ்வளோ ஸ்டைல் பாருங்க, எத்தனை மாடல் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே இருக்குது. இல்லாத ஸ்டைலே கிடையாது சார். கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்க்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை வெரைட்டி வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்டைல் நம்ம சொல்ல தேவையில்ல. நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஆமா மக்களே, இங்க பாருங்க, கடல் மாதிரி குமிச்சி வச்சிருக்கிறாங்க.
ஸ்டார் பாருங்க, கட்டு கட்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்களா கூட 20 ரூபாய்க்கு விற்கலாம் சார். 5 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம், 3 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம், 4 பீஸ் 100 ரூபாய்க்கு விற்கலாம். உங்களுக்கு கடைக்கு எந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி விற்றுக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பா
அவ்வளோ பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன். டெய்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இதிலே 10,000 பீஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். ஸ்டைல் போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்தாங்களா 5000 பீஸ் அந்த மாதிரி எடுப்பாங்க.
எடுப்பாங்க.
அவ்வளோ நான் ஒரு 5 மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுக்கு 1000 1000 பீஸ் போடுங்க அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் பேச வேண்டியதே இல்லை.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 3 ரூபா தாங்க.
வெறும் 3 ரூபா.
வெறும் 3 ரூபாங்க சார். நம்பவே முடியும்.
ஓகே.
கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகுது. இந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் 3 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ரேட் ஏறவே இல்லை.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா 5 ரூபா தாங்க.
5 ரூபா அடுத்த ரேட்டு.
5 ரூபாங்க, 10 ரூபாங்க, 10 ரூபாங்க, 11 ரூபாங்க.
10 ரூபா,
ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 13 ரூபா, இந்த மாதிரி 13 ரூபா.
13 ரூபா.
13 ரூபா. சர்ப்ளஸ் 15 ரூபாங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் 15 20 ரூபாங்க.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா இது 12 ரூபாங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் ML XL 6 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரூபா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசு போடலாங்க சார். வெறும் 13 ரூபா.
13 ரூபா தான்.
வெறும் 13 ரூபா தாங்க. இந்த மாதிரி இன்னர் வேணா இந்த மாதிரி 13 ரூபா, 13 ரூபா. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 9 ரூபாங்க.
9 ரூபா.
9 ரூபா. இந்த மாதிரி இன்னர் பார்த்தீங்கன்னா 22 ரூபாங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபா. இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டைல்ஸ் பாருங்க, எவ்வளோ ஸ்டைல் பாருங்க, எத்தனை ஸ்டைல் உங்களுக்கு ஃபேன்சியாக வேணும்னா தீபாவளிக்கு எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி ஸ்டைல்லாம் இறக்கிருக்கோம்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க.
50 ரூபா தான்.
50 ரூபா, 30 ரூபா, 22 ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்குது சார். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 22 ரூபாய்க்கு டிஷர்ட், ஷார்ட்ஸ் எல்லாமே செட் ஆகிட்டு வேணா செட்டாக எடுத்துக்கலாம், தனியாக வேணா தனியாக எடுத்துக்கலாம். எந்த மாதிரி உங்களுக்கு சாய்ஸ். உங்களுக்கு சர்ப்ளஸ்னா சர்ப்ளஸ் எடுத்துக்கலாம், புடசணுன்னா புடசன் எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டியுமே இருக்குது சார். இல்லாத ஸ்டைலே கிடையாது. செட்டுலாம் பாருங்க வெறும் 60 ரூபா தான்.
ஓ, செட்டு 60 ரூபா.
டாப் அண்ட் பாட்டா செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 தான். நைட் செட்டு மற்ற இடத்துல 80 ரூபா 90 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓ,
நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தான். வெறும் 70 ரூபா தாங்க.
70 ரூபா தான்.
இந்த மாதிரி ஷார்ட்ஸு இந்த மாதிரி எல்லாம் 20 ரூபா தாங்க சார். ஷார்ட்ஸு சர்ப்ளஸ் ஷார்ட்ஸு இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா தாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக 50 ரூபாய்க்கு விற்கலாம். நியூ பார்ன் பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரூபாய்க்கு இருக்குது சார். வெறும் 13 ரூபா தான் சார்.
13 ரூபா.
வெறும் 13 ரூபா சார்.
அப்பா, நியூ பார்ன் பேபி.
நம்ப முடியாது கட்டுறது. 0 month, 3 month, 6 month. இதெல்லாம் இப்போ செட்டே 25 ரூபா தான். டாப் அண்ட் பாட்டம் செட்டு, இதுவும் டாப் அண்ட் பாட்டம் செட்டு 25 ரூபா.
ஓகே,
இது ஃப்ராக் செட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபாங்க. டாப் அண்ட் பாட்டம் செட்டுங்க பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபா.
செட்டாக வந்துடும் 35 ரூபா.
இது ஃப்ராக் மட்டும் 30 ரூபா.
ஆடடா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ், எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸாக பிராண்டட் மாதிரி டிஷர்ட் 10 வயசு 12 வயசு வெறும் 70 ரூபா தான்.
ஓகே, 70 ரூபா.
வெறும் 70 ரூபா.
ஆ, அப்போ அந்தளவுக்கு ஒர்த்து, குவாலிட்டியாக இருக்கு.
இதெல்லாம் கண்டிப்பாக நீ 300 ரூபாய்க்கு விற்கலாம். பாரு பிராண்டட் மாதிரி பாருங்க, லுக்கு பாருங்க அப்படியே. சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக MRP போட்டு ஸ்டிக்கர் 300 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம் சார். கண்டிப்பாக நான் கேரண்டி தரேன். இந்த ஃப்ராக் பாருங்க வெறும் 95 ரூபா தான். 200 ரூபாய்க்கு விற்கலாம் சார்.
95
சாதாரணமாக நீங்கள் 200 ரூபா, நீங்கள் அதே நல்ல ஷோரூம் பெரிய பெரிய கடை இருந்துச்சுன்னா 299 ரூபா போடலாங்க கண்டிப்பாங்க.
தாராளமாக விற்க முடியும்.
இதெல்லாம் வெறும் 37 ரூபாங்க சார். 12 வயசு போடலாம் சார், வெறும் 37 ரூபா.
37 ரூபா,
இது பார்த்தீங்கன்னா 12 வயசு போடுறது பார்த்தீங்கன்னா கிரிண்டல் ஷார்ட்ஸ் வெறும் 40 ரூபா தான்.
40 ரூபா,
இந்த மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தான்.
55 ரூபா.
வெறும் 55 ரூபாங்க.
என்னன்னே சொல்கிறீங்க?
டிஷர்ட் 27 ரூபா. பைஜாமா செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 145 ரூபா தான் சார். கேர்ள்ஸ் பைஜாமா செட்டு. இந்த மாதிரி கேர்ள்ஸ் டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 72 ரூபா. கிட்ஸ் காலர் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா தான் சார். வெறும் 45 ரூபா.
கிட்ஸுக்கு காலர் டிஷர்ட்டு 45 ரூபா.
நம்பவே முடியாத விலையில கொடுக்குறேன் சார். நீங்க நம்ப ஆச்சரியப்படுவீங்க சார். இந்த ரேட் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, என்னன்னு சார் எப்படி சார் 45 ரூபா டிஷர்ட்லாம் தரீங்க, எப்படி 3 ரூபாய்க்கு தரீங்க, எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், எப்படி ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா சார். இல்ல வாங்கி விற்கிற மாதிரினா இந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது சார். ரியலா சொல்றாங்க, ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 ஃபேக்டரி ப்ரொடக்ஷன் பண்றோம். அது போக நம்மளுக்கு பெரிய ஃபேக்டரி எல்லாமே சேர்ந்து டெய்லியும் கிட்டத்தட்ட ஒரு 20,000 பீஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுனால தான் இந்த பிரைஸ்க்கு நம்ம என்னோட இது வந்து டார்கெட் எல்லாமே ஹை ரேஞ்ச் குவான்டிட்டி அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணோம்.
எஸ்,
சேல்ஸ் பிரைஸ் மார்ஜின் கம்மியாக வச்சு கொடுக்கணும்.
கம்மியாக இருக்கணும்.
அவ்வளோதான். அதுதான் நம்மளோட டார்கெட்டுங்க.
இன்னைக்கு 20,000 பீஸ் வருதா, இன்னைக்கு 20,000 வெளியே போயிடணும்.
போயிடணும், அதுதான் நம்மளுடைய டார்கெட்டு.
டார்கெட்டு
நம்மளுடைய வந்து ஹோல்சேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா 1 ரூபா அந்த மாதிரி ப்ராஃபிட் வச்சு சீக்கிரம் போய்கிட்டே இருக்கணும். அதுதாங்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா பல்க் குவான்டிட்டியா நீங்கள் எவ்வளோனா எடுங்க.
குவான்டிட்டியாக போகணும். ஆ,
பல்க் குவான்டிட்டி எடுத்தால் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
பண்ணி தந்துட முடியும்.
ஒரு ஸ்டைலில் எனக்கு 1000 பீஸ் வேணுங்கிறத 1 ரூபா கம்மியாக எடுத்துக்கோங்க.
ஆ, தந்துடலாம்.
கம்மியாக எடுத்துக்கலாம், ஒன்றுமே நான் சொல்ல மாட்டேன் சார்.
சூப்பர்,
கம்மியாக எடுத்துக்கலாம். 1000 பீஸ் எனக்கு 300 பீஸ் வேணுன்னா கூட 1 ரூபா 2 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
கொடுத்துட முடியும்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் இந்த மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க.
எஸ், 40 ரூபா.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பாருங்க வெறும் 45 ரூபா தான்.
அடடா.
சப்ளிமேஷன் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் பாருங்க.
ஓகே,
ஃப்ராக் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ராக் இந்த மாதிரி ஃப்ராக் எல்லா வெரைட்டி செட்டுங்களா, டாப் அண்ட் பாட்டம் செட்டு.
ஓகே,
இந்த மாதிரி கேப்ரி ஷார்ட்ஸ், இந்த மாதிரி செட்டுங்க, இதுவும் செட்டு, இதுவும் செட்டு பாருங்க. Top and bottom set, set ஐட்டமாக வேணுங்கிறீங்க செட் ஐட்டமாக எடுத்துக்கலாம்.
செட்டாகவே வந்துடும்.
தனியாக வேணுங்கிறீங்க தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட்டு ஃபேன்சி. இது போக பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சி கேர்ள்ஸ் டி ஷர்ட், இந்த மாதிரி கேர்ள்ஸ் செட்டு பாருங்க, இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு செட்டுங்க சார்.
ஓகே,
இந்த மாதிரி டி ஷர்ட்டு, பாப்கார்ன், இப்படி எல்லாமே பாருங்க. பாப்கார்ன் டி ஷர்ட், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் சார்.
பா
இங்க பாருங்க எவ்வளோ கலெக்ஷன். ஒரு பாப்கார்ன்லேயே எத்தனை வெரைட்டி, நியூ நியூ புதுசாக என்ன மார்க்கெட்டில் ஃபேப்ரிக் வருதோ அடுத்த நிமிஷம் நம்ம கம்பெனிக்கு ப்ரொடக்ஷன் ஆயிருங்க.
வந்துடும்.
அந்த அளவுக்கு நம்ம ஸ்டைல் பார்த்தீங்கன்னா வெறும் 43 ரூபா. இந்த மாதிரி பாப்கார்ன் பேண்ட்டு, சின்ன பிள்ளைங்க பேண்ட்டு, இந்த செட்டு, இந்த மாதிரி பேண்ட்டு, இந்த மாதிரி டி ஷர்ட் வீனக்கு இப்படி பாருங்க. இந்த மாதிரி டைட்ஸ் வேணுங்களா, டைட்ஸ் இந்த மாதிரிங்க எல்லாமே டைப் செட்டு வேணுங்களா, top and bottom set surplus. நிறைய பேர் செட்டாக கேட்குறாங்க, கம்மி ரேட்டில் செட்டு கொடுங்க. 45 ரூபாய் செட்டுக்கு, 40 ரூபாய் செட்டு, நீங்கள் அது 100 ரூபாய்க்கு சாலிடாக விற்கலாம். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் பேண்ட் பாருங்க. பாய்ஸ்க்கு 10, 12, 14 வயசு. நம்ம கிட்ட 0 வயசுலேருந்து 4XL 5XL வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குங்க சார்.
இருக்கு.
இல்லாத ஸ்டைலே கிடையாது. பாருங்களா செட்டு பாருங்க, டாப் இதில் 40 ரூபாய்க்கு எடுத்துட்டு 100 ரூபாய்க்கு விற்றுலாம்.
40 ரூபா போகிறது.
கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார். 32 ரூபா, வெறும் 32 ரூபாய்க்கு ஃபேன்சி.
32 ரூபா டிஷர்ட்டு.
இந்த மாதிரி ஃபேன்சியை பாருங்க எப்படி பிராண்டட் மாதிரி இருக்கும். டி ஷர்ட் வெறும் 50 ரூபா. இந்த மாதிரி லைக்ரா ஷர்ட்ஸ் வேணுங்களா, உங்களுக்கு எந்த ஷர்ட்ஸ் வேணும், வெறும் 35. இப்படி பார்த்துட்டே இருந்தால் எக்கச்சக்கமாக இருக்கும். பாப்கார்ன் ஷர்ட்ஸ் வேணுங்களா, 40 ரூபா. பாருங்க 30 ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய ஷர்ட்ஸுங்க, 12 வயசு வரைக்கும் போடலாம் சார்.
30 ரூபா தான்.
வெறும் 30 ரூபா சார். லூ பிரிண்ட் ஹெவி GSM, 260 GSM வரும், ஹெவியாக இருக்கும்.
ஆடா,
பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான் சார். இது போக பாருங்க செட்டு, இல்லை ட்ரைபிட் செட் வேணுமா, டாப் அண்ட் பாட்டம் செட்டு, இதெல்லாம் பாருங்க இன்னும் இவ்வளோ ஸ்டைல் இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்டைல் இருக்குங்க.
என்ன காமிக்கல.
பாருங்க சர்ப்ளஸ் வேணுமா, சர்ப்ளஸ் வெறும் 30 ரூபா தான்.
ஓகே, 30 ரூபா.
இதெல்லாம் மார்க்கெட்டில் 65 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு சார்.
ஆ, ஓகே.
வெறும் 30 ரூபாய்க்கு தராங்க. அதான் டிஃப்ரென்ஸ் வித்தியாசம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான்.
ஸோ நம்மக்கிட்ட வாங்கினா உற்பத்தி விலைக்கு வாங்கிடலாம்.
வெறும் 30 ரூபா கண்டிப்பாக சார். ஃபுல் ஸ்லீவ் வேணுமா, ஆஃப் ஸ்லீவ் வேணுமா, பாப்கார்ன் வேணுமா, எந்த மாடல் வேணுமா எல்லாமே எடுத்துக்கலாம். பாருங்க வெறும் 80 ரூபா தாங்க.
தரோம் தரமாக
இந்த மாதிரி கேர்ள்ஸ் பேண்ட் வெறும் சர்ப்ளஸ் வெறும் 32 ரூபா, வெறும் 32 ரூபா. இந்த மாதிரி கேர்ள்ஸோட கேப்ரி மாதிரி வேணுங்களா, இந்த மாதிரி ஃபேன்சியா, இந்த மாதிரி டி ஷர்ட் கேர்ள்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது சார். நம்மகிட்ட இல்லாத ஸ்டைலே இல்லை. கேர்ள்ஸுக்கு செட்டு வேணுமா, டாப் அண்ட் பாட்டம் செட்டு பாருங்க, அப்படியே செட்டாக வந்துடும்.
சூப்பர்.
இந்த மாதிரி ஃபேன்சியா எம்ப்ராய்டரி ஸ்டோன் டி ஷர்ட் வச்ச மாதிரி 6, 8, 10 வயசு, இந்த மாதிரி 13, 14, 15 வயசு, இந்த மாதிரி டி ஷர்ட் 13, 14.
அடடா,
இதுக்கு பேண்ட் லேடிஸ்க்கு இதெல்லாம் தனித்தனியாக செக்ஷன் இருக்குது சார். ஒவ்வொன்றுக்கும் கிட்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக, மென்ஸுக்கு தனியாக. லேடிஸ் செக்ஷன் நம்ம போவே இல்லை சரிங்களா. அதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு. Ladies night pant, 3/4 leggings, jeggings, Patiala, இப்படி எல்லா வெரைட்டியுமே இருக்கு சார். நம்ம கிட்ட வாட்ஸ்அப்ல போயிட்டு நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணவே கேட்லாக் லிங்க் வரும். பூரா இன்னர் வேர் இருந்து நம்ம கிட்ட இன்னர் வேர்ல இருந்து எல்லாமே இருக்கு.
டிஃபால்ட்டாகவே.
கிட்ஸுக்கு இன்னர் வேறு, லேடிஸ்க்கு இன்னர் வேறு, ஜென்ஸுக்கு இன்னர் வேறு, எல்லா வெரைட்டியுமே இருக்கு சார். இல்லாத ஸ்டைல பிரேசியர் முதல்ல இருந்து எல்லாமே ஸ்லிப்ஸ், பேண்டிஸ், உங்களுக்கு men's trunks, men's vest, colour vest எல்லாமே இருக்கு சார் உங்ககிட்ட.
ஓகே,
நம்மகிட்ட அதில் பார்த்துடலாம் சார் கண்டிப்பாக sir.
வாங்க அப்போ லேடிஸ் செக்ஷன் பார்த்துடலாமா? Okay
இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் செக்ஷன் வந்துக்கிறோம். லேடிஸில் பாருங்க எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கோம் பாருங்க. இது எல்லாமே லேடிஸ்க்கு, இது எல்லாமே லேடிஸ் ஐட்டம் சார்.
okay
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 82 ரூபாயிலிருந்து இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா சார்.
okay
அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா வெறும் 95 ரூபாங்க. அடுத்து லேடிஸ் 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க. லேடிஸ் கட்டு பார்த்தீங்கன்னா 110 ருபீஸுங்க சார். அடுத்து லேடிஸ் பிளைன் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா இருக்குது சார். லேடிஸோட டிஷர்ட் பாருங்க, இந்த மாதிரி கையில் சுருக்கு வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க.
okay.
கையில் ஃபேன்சியாக வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தான் சார்.
Puff sleeve வச்ச மாதிரி.
பப் ஸ்லீவ் வச்ச மாதிரி வெறும் 80 ரூபா தாங்க. அடுத்து லேடிஸ் டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இது வெறும் 70 ரூபா தாங்க.
ஓஹோ,
பிளைன் டிஷர்ட்டு, ஜெகின்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாங்க. லேடிஸ் நைட் பேண்ட் 75 ரூபாங்க. Ladies pyjama set top and bottom set 185 ருபீஸுங்க. Ladies panties, ladies plain printed 2 பேண்டிஸுங்க. அடுத்து மென்ஸ் ட்ரங்க்ஸு மென்ஸோட லேடிஸ் நைட்டி அல்லது லேடிஸ் டிஷர்ட், இப்படி பார்த்தீங்கன்னா 4 ஆங்கிள் லென்த் லெகின்ஸ், இப்படி எல்லா வெரைட்டியுமே இருக்குது சார். நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் போயிட்டு நீங்கள் ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். பார்த்தீங்கன்னா பிரேசியர், ஸ்போர்ட்ஸ் பிரேசியர் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. நார்மல் பிரேசியர் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க.
Okay,
men's Trunks பார்த்தீங்கன்னா வெறும் 57 ரூபாங்க. அடுத்து பிளே ட்ராயர், சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ராயர் பார்த்தீங்கன்னா ட்ரங்க்ஸ் 23 ரூபாங்க. Ladies T shirt 3/4, ladies ankle length slips, இப்படி எல்லா V neck T shirt, full length 4 way leggings, இப்படி எல்லாமே jeggings, pyjama set, T shirt, D ஷர்ட்டுக்கு இந்த நைட் வேர் எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது சார்.
A to Z.
Just நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் மாடல் ரேட் எல்லாமே வந்துடும். அதில் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் டைரெக்டாக வரதுனா வரலாம், இல்லை ஆன்லைனில் பண்ணுறதுனா உங்கள் சாய்ஸ் தான் சார். ஃபஸ்ட் டைமுங்கும் போது விசிட் பண்ணி பாருங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குது. இந்த மாதிரி பேக்கிங் எல்லாமே பேக்கிங்காக வந்துடும்.
Okay,
பாருங்க டிஷர்ட்டில் எக்ஸ்போர்ட் டிஷர்ட்டில் பாருங்க எப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா 10 10 கலர் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் வந்துடும். துணியே பாருங்க எவ்வளோ பயோவாஷ் சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. நம்ம மட்டும் நம்பி வரலாங்க. கண்டிப்பாக வாங்க, வந்து மிஸ் பண்ணாமல் இதில் இந்த ஆஃபருக்கு வாங்கிக்கோங்க.
அதே மாதிரி மக்களே இங்கே பாருங்க, எல்லாமே நாங்கள் ஃபியூ சாம்பிள் தான் இங்கே ஸ்டாண்டில் காமிச்சிருக்கோம். எல்லாமே பல்காக தான் இருக்கும்.
இங்கே பாருங்க கட்டுக்கட்டாக இங்கே இந்த மாதிரி வச்சிருப்போம். எல்லாமே கட்டுக்கட்டாக வச்சிருப்போம் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கட்டாக வரும். சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே கட்டுக்கட்டாக வரும். இது போக டிஷர்ட் பாருங்க, இந்த மாதிரி டிஷர்ட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி பேண்ட்டு, நைட் பேண்ட்டு எல்லாமே இருக்குது.
வா, அப்படியே பண்டல் பண்டலாக பிஸ்னஸ் பர்பஸ்க்கு மட்டும்தான்.
நீங்கள் வாங்கிக்கலாம்.
தயவு செய்து சிங்கிள் வேணும் என் சொந்த யூஸுக்கு தாங்கன்னு கேட்காதீங்க.
ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடையாது சார். ஹோல்சேல் மட்டும் தான் முழுக்க முழுக்க பண்ணுறோம்.
இப்போ அப்படியே மென்ஸ் செக்ஷன் பார்த்துடலாமாண்ணே?
மென்ஸ் செக்ஷன் பார்த்தலாம் சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பார்த்துட்டு இப்போ மென்ஸ் வந்துக்கிறோம்.
ஓகே,
மென்ஸுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பீஸ் வச்சுக்கிறாங்க. மென்ஸ் பாருங்க எவ்வளோ ஸ்டைல் பாருங்க.
வா,
தீபாவளிக்காக நிறைய ஸ்டார்டிங் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா சார். பிராண்டட் மாதிரி நீங்கள் திருப்பூர் சுத்துறீங்க, எந்த மார்க்கெட்லேயே சுத்துறீங்களா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. எல்லா பிராண்டும் வருங்க சார். இங்கே பாருங்க எல்லா எக்ஸ்போர்ட் தான்.
ஓகே,
பேர்டனிங்களா பார்த்தீங்கன்னா அடுத்தது வேற வேற பிராண்டு, ஸ்பைஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லி இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டு இருக்குங்க.
ஓகே, கெமிஸ்ட்ரி,
கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டு இருக்கும் பாருங்க. எல்லா டேக்கோட வருங்க.
ஓகே,
மிஸ்டேக் பீஸ் 100% ஒரு பீஸ் கூட கிடையாது சார். ஃப்ரெஷ் பீஸ் வெறும் 45 ரூபா. M L XL XXL தீபாவளிக்காக மெகா ஆஃபர் கொடுத்துக்கிறோம்.
surplus தான்.
சரிங்களா?
வெறும் 45 ரூபா டிஷர்ட்.
வெறும் 45 ரூபாய்க்கு தரேன் சார்.
ஓகே,
ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தான் சார். மென்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தான் சார்.
சூப்பர்.
நீங்கள் ஆவரேஜாக 40, 45, 50, 55 அந்த ரேஞ்சு தான் சார் நம்மளுக்கு ஷார்ட்ஸ். நீங்கள் 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார், கேரண்டியாக சொல்கிறேன். நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக 50 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
எப்படி பார்த்தாலும் டபுள். சூப்பர்.
டிஷர்ட்ல வெறும் 45 ரூபாங்கிறீங்களா, நீங்கள் 45 ரூபா எடுத்துட்டு போய் 100 ரூபாய்க்கு விற்கலாம். பிராண்டட் டிஷர்ட் சார். இதனோட டேக் பாருங்க 1299 ரூபா. நான் வெறும் 45 ரூபாய்க்கு தரேன். இதே நீங்கள் கடையில் போய் எடுத்தீங்களா 1299 ரூபா.
45 ரூபா தான். ஆமாம்,
நம்மகிட்ட வெறும் 45 ரூபா. நீங்கள் 100 ரூபாய்க்கு விற்கலாம் சார், கண்டிப்பாக விற்கலாம் சார். டபுள் ப்ராஃபிட் சார் கண்டிப்பா சார்.
கஸ்டமரே கண்ணு மூடி வாங்கிட்டு போயிடுவாங்க.
பேண்ட் எல்லாம் பாருங்க, கண்ணை மூடிட்டு விற்கலாம் சார். பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாயில இருக்கு சார். இந்த பேண்ட் நானே மார்க்கெட்ல பார்க்குறேன் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கு தரேன் சார்.
ஓகே,
நீங்க 100 ரூபாய் வச்சு கண்டிப்பா விற்கலாம் சார்.
65 ரூபா. சூப்பர்.
இதெல்லாம் பேண்ட் 200 ரூபாய் விற்கிறாங்க சார்.
ஓகே,
நான் பாருங்க வெறும் 100 ரூபாய்க்கு தரேன் சார். சைஸ் எல்லாம் பெரிய size sir. XL, XXL, XXL 3 size வந்துடும். பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க. இதெல்லாம் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். வெறும் 100 ரூபா. 3 size XL, XXL, XXL, 4XL, 5XL வேணுமா பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தாங்க சார்.
10 ரூபா தான் ஜாஸ்தி.
வெறும் 10 ரூபாங்க. பாருங்க 4XL shorts பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா தாங்க.
4XL 65.
4XL cotton shorts பெரிய சைஸ் வேணுமா, 3/4 வேணுமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4XL 5XL பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபா தாங்க.
குவான்டிட்டி எவ்வளோ வச்சுருப்பீங்களே?
நல்ல பெரிய எவ்வளோ பேர் ஸ்டாக் எவ்வளோ வச்சுக்கிற பாருங்க சார். இது எல்லாமே ஸ்டாக் தான் சார். இந்த லைனு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பீஸ் இருக்குங்க சார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பேண்ட் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுக்கிறேன்.
1 லட்சம் பீஸ்.
டி ஷர்ட் புது வெரைட்டி உங்களுக்கு எத்தனை ஸ்டைலில் காட்டுற பாருங்க. டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா 45 ரூபா இந்த மாதிரிங்க சார்.
ஆ,
சைஸ் எல்லா சைஸ் வந்துருங்க.
45 ரூபா தான்.
இந்த மாதிரி சைஸ் பெரிய சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், சின்ன சைஸ் இந்த மாதிரி எல்லா சைஸும் வந்துருங்க ஒரு கட்டில். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இந்த டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. லைக்ரா டி ஷர்ட் 10 கலர் வந்துடும் பார்த்தீங்கன்னா.
10 கலர்
இதெல்லாம் வெறும் 55 ரூபா சார். வெறும் 50.
55 ரூபா.
நீ கண்டிப்பாக 10 டி ஷர்ட் எடுப்பாங்க. ஒரு பசங்க கடைக்கு வந்தாங்களா 10 கலர் 10 1000 ரூபான்னு கொடுத்தா கூட உங்களுக்கு 50 ரூபா லாபம் தான் சார்.
ஈஸியாக 50 ரூபா. டபுள் டபுள் லாபம் கேரண்டியாக பார்க்கலாம்.
ஈஸியாக லாபம் சார். டபுள் ஒரே டைமில் 500 ரூபா சம்பாதிச்சு போயிடலாம். சரி பார்த்துங்க.
10 கஸ்டமர் டெய்லி பார்த்தா 5000 ரூபா சம்பாதிக்கலாம்.
இந்த மாதிரி பாருங்க, பேக் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 120 ருபீஸ் தாங்க சார்.
ஓகே.
ஃபைவ் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்ட் வெறும் 120 ருபீஸ் தான்.
ஓ,
ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ருபீஸ் தான். 5 ருபீஸ் தான் டிஃப்ரெண்ட்டுங்க.
120. அப்பா,
இந்த மாதிரி பசங்க இப்போ ட்ரெண்டிங்காக ஜிப்பு டி ஷர்ட் கேட்குறாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் 145 ருபீஸ், 135 ருபீஸ் அந்த ரேஞ்ச் தான் sir.
Super.
Mars collar 125 rupees sir.
நம்ம ரேட்டே வெறும் 125.
மற்ற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, Super.
Branded L, XL, double XL எல்லாம் ஒரே ரேட்டு. நார்மல் காலர் வேணும் வெறும் 90 ரூபாய்க்கு தரேன் சார்.
90 ரூபா,
90 ரூபாய்க்கு 10 பீஸ் 10 கலர் வந்துருக்கு. இந்த மாதிரி கோவா டி ஷர்ட்டுங்களா வெறும் 65 ரூபா தான் சார். வெறும் இந்த மாதிரி டி ஷர்ட்டுங்களா அப்போ வெறும் 50 ரூபா பாருங்க.
65 ரூபா,
ஜெர்சி டி ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாயிலிருந்து இருக்குங்க.
50 ரூபாலேருந்து இருக்கு.
50 ரூபா சார். இந்த மாதிரி டி ஷர்ட் இப்படி வெரைட்டி நிறைய இருக்கு. காலர் டி ஷர்ட் பிளைன் வேணுமா 90 ரூபாங்க சார். ஃபுல் ஸ்லீவ் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ருபீஸ் தாங்க.
125.
125 ருபீஸ் தாங்க சார். இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக 125 ருபீஸ் தாங்க. இது ஆஃப் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 115 115 ரூபாங்க. இது ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் தாங்க.
அண்ணா, டிஷர்ட்னு எடுத்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டி பார்த்து?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 250 ஸ்டைல் வச்சுக்கிறாங்க. எங்கேயுமே கிடைக்காது சார்.
ஓகே, பார்க்கணும்.
நீங்க இத்தனை ஸ்டைல்ல நீங்க எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. மிஞ்சி போனா ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில் ஒரு 10 ஸ்டைல் வச்சிருப்பாங்க. ஷார்ட்ஸ் ஒரு 10 ஸ்டைல், ஒரு 5 ஸ்டைல், பேண்ட் ஒரு 5 ஸ்டைல். பேண்ட்லேயே கிட்டத்தட்ட 100 ஸ்டைல் வச்சுக்கிறேன் சார்.
வா, இது எல்லாமே 100 ஸ்டைல் பேண்ட்டு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோ பேண்ட் வேணுமா, டின் டின் பேண்ட் வேணும், உங்களுக்கு சர்ப்ளஸ் வேணுமா, 4XL வேணும், 5XL button pant, இப்படி எல்லா வெரைட்டிக்கு.
ஆ,
டி ஷர்ட்ல பாருங்க எத்தனை மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 125 ருபீஸ் தான் சார்.
125 தான்.
125. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 125 ருபீஸ் தான் சார்.
வா,
125 ருபீஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 125 ருபீஸ் தான். ஃபுல் ஸ்லீவ்ல எத்தனை மாடல்?
சூப்பர்.
இது ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் தான் sir. Zip T shirt 135 rupees.
எல்லாம் 5 ரூபா 10 ரூபா தான் வித்தியாசம்.
135 rupees sir. இதெல்லாம் 125 ருபீஸ் சார்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 140 ருபீஸ் சார். இது காலைல டி ஷர்ட் 100 ரூபாங்க சார்.
ஓ,
கட்டன்ஸ் பிராண்டட் வெறும் 100 ரூபாங்க சார்.
100 ரூபா தான். பா, அதோட
இது Mars collar 125 rupees sir. இந்த டி ஷர்ட் பாருங்க வெறும் 135 ருபீஸ் சார். இந்த மாதிரி 120 rupees full sleeve sir.
Full sleeve 120,
Full sleeve sir. மென்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டி ஷர்ட் இருக்குதுங்க. இதில் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்டைல் இருக்குது சார். ஃபேன்சி ஸ்டைல்லாம் பாருங்க. இந்த மாதிரி ஸ்டைல்ஸ்லாம் இப்போ நியூ மாடலில் இந்த ஜிப் ஐட்டம் தான் நிறையா போதும் சார். அந்த மாதிரி new hoodies, back print, 5 ஸ்லீவ்ல back print, இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ல பேக் பிரிண்ட், இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சில் 45 ரூபாயிலிருந்து டி ஷர்ட் கிட்டத்தட்ட 250 ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லா வெரைட்டி இருக்குது சார். உங்களுக்கு பிராண்டட் வேணும்னா பிராண்டட் எல்லா வெரைட்டி இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணவே நம்மளோட கேட்லாக் அப்டேட் கேட்லாக் அப்படியே உங்களுக்கு வந்துடும். அது போக மென்ஸ்ல பாருங்க பேண்ட் உங்களுக்கு எல்லா சைஸ்லயும் பேண்ட் இருக்கு. பாத்தீங்கன்னா மென்ஸ்ல பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட் வெறும் 65 ரூபாயிலிருந்து இருக்கு. கப்போட வேணா எடுத்துக்கலாம், கப்பு இல்லாம எடுத்துக்கலாம். 65 ரூபாய். அது போக pant, popcorn pant, கரரா pant, டின் டின் பேண்ட், இப்படி நிறைய வெரைட்டி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் தாங்க.
100 ரூபா தான்.
சைஸ் பெரிய சைஸுங்க சார் எல்லாமே. XL, double X. இது டபுள் எக்ஸ்எல்லே பாருங்க எவ்வளவு பெரிய சைஸ் இருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் போது இன்னும் பெருசா இருக்குங்க.
சரிங்களா? XXXL, 4XL எல்லா சைஸுமே இருக்கு சார். நம்மகிட்ட சைஸ் இல்லாத கிரிண்டல் pant, plain pant, 2-way pant, gharara pant, popcorn pant, design pant, இது மாதிரி நிறைய லைன் பேண்ட், புதுசு புதுசாக கார்கோ பேண்ட். கார்கோ பேண்ட் பாருங்க, டின் டின் கார்கோ பார்த்தீங்கன்னா 135 ருபீஸ் தாங்க.
135.
ரெண்டு சைடு பாக்கெட்டோட வந்துருக்கு சார். இதுல பட்டன் பேண்ட் பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ் தான். பட்டன் பேண்ட் பேக்ல பாக்கெட்டோட வந்துரும். இதுல பார்த்தீங்கன்னா cotton pant XL, XXL, XXXL. இது XL சைஸே இவ்வளவு பெருசு இருக்கு சார். சர்ப்ளஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 120 ருபீஸ் தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பேண்ட்டுங்க. இது மாதிரி நிறைய உங்களுக்கு ஸ்டைல் கட்டன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா. லோ ரேஞ்சுனா லோ ரேஞ்ச் எடுத்துக்கலாம், ஹை ரேஞ்ச் வேணா ஹை ரேஞ்ச். எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நம்ம கேரண்டி 100% கேரண்டி தரோம். இதில் பாருங்க நிறைய ஸ்டைல் இருக்குங்க. மிலிட்ரி பேண்ட் வேணா மிலிட்ரி எடுத்துக்கலாம், பாப்கார்ன் வேணா பாப்கார்ன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன்ல கார்கோ வேணா காட்டன் கார்கோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன்ல கார்கோ பேண்ட் இருக்குது சார். இந்த மாதிரி மாடல். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 85 ருபீஸ் தாங்க.
ஓகே, அது 85 ரூபா தான்.
85 ரூபாங்க சார். இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ்.
ஆடா.
இது எல்லாமே பேண்ட். என்எஸ்ல கார்கோ வேணுங்களா எடுத்துக்கலாம். 135 ருபீஸ் தான். என்எஸ்ல கார்கோ. இப்படி நிறைய வெரைட்டி இருக்கு சார். மென்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் சார். நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க.
ஓகே, 40 ரூபா.
வெறும் 40 ரூபா சார். பர் காட்டன் ஷார்ட்ஸ் வெறும் 50 ரூபா தாங்க. இது எல்லாமே பாருங்க 55 ரூபா தாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ரூபா. கரரா ஷார்ட்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கிரிண்டல் 55. மூணு சைஸ் வரும் sir. XL, XXL, XXL. இந்த மாதிரி ஒரு சைஸ் ஒவ்வொரு கட்டில் ஒரு ஒரு சைஸ் சரிங்களா?
ஓகே,
இப்படி கட்டு கட்டாக வந்துருக்கு. அது ஃபுல்லாக ஷார்ட்ஸ் தாங்க.
அவ்வளோ இருக்குது,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் ஸ்டாக் வச்சுக்கிறோம்.
பாட்டிலே இருக்குது.
50,000 பீஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க.
50,000 55.
மேட்டி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. மிலிட்ரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. அடுத்து செக்கட் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டன் 55 ரூபாங்க. பிரிண்டிங் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. ஷார்ட்ஸ் பாருங்க, இது 50 ரூபாங்க.
ஓகே,
50 ரூபா மூணு சைஸ் வந்துருங்க. இதுல பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. வெறும் 50 ரூபாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 4XL ஷார்ட்ஸே பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா தாங்க.
நம்ம அப்படியே 4XL அப்படியே டபுள் டபுளாக வித்துருக்கோம்.
4XL வெறும் 60 ரூபா தாங்க. இது பாருங்க வெறும் 55 ரூபாங்க. பாப்கார்ன் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. இந்த மாதிரி டிசைன் மைல்டு டிசைன் சொல்லுவோம் இதை. இது பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. மூணு சைஸ் வந்துடும்.
50.
XL, XXL, XXXL. இந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா. மூணு size XL, XXL, XXXL.
okay, ஒரே ரேட்டு
இந்த ஆமா சார், வெறும் 55 ரூபா தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் வந்துடும், வெறும் 55 ரூபாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. இது இந்த மாதிரி டிசைன் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. இப்படி நிறைய ஸ்டைல். இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 55 ரூபா தாங்க. இப்படி நிறைய மேட்டி ஷார்ட்ஸ், மிலிட்ரி ஷார்ட்ஸ் எல்லாமே 55 ரூபாங்க. 55 ரூபா மூணு சைஸ். கிட்டத்தட்ட இந்த மாதிரி மாடல் 50 மாடல் இருக்குங்க. அவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தான் மூணு சைஸுக்குமே. நீ எங்கேயுமே கிடைக்காது. 63 ரூபா 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க மார்க்கெட்ல. நாங்க பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அப்படின்னா அண்ணா 55 ரூபாயில் இருக்கிற டிசைன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுங்கன்னு சொன்னால் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க.
மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நாங்களே. நீங்க பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
அப்படியே வந்து
100% சொல்றேங்க. நான் ரியலா சொல்றேன். 55 ரூபாய் எடுத்துட்டு போய் 100 ரூபா. இது போக பாருங்க, இதெல்லாம் பெரிய பெரிய சைஸ் வேணுமா உங்களுக்கு? இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ் 3XL பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா தான்.
ஓகே 65 ரூபா.
3XL per cotton வேணுமா? 3XL பார்த்தீங்கன்னா வெறும் 3XL 4XL பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா. இது போக வந்து நிறையா ஸ்டைல் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 55, 60 ரூபா அந்த மாதிரி காட்டன் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி டிசைனுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் மற்ற எல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது சார். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணாவே உங்களுக்கு கேட்லாக் வந்துடும்.
ஓகே,
அந்த கேட்லாக்ல நம்ம கிட்ட பாருங்க, மென்ஸுக்குலாம் பாருங்க எப்படி ட்ரெண்டிங்கான லைக்ரா ஷர்ட் பாருங்க.
ஷர்ட்டு.
லைக்ரா ஷர்ட் பாருங்க.
ஓகே,
இந்த மாதிரி பாருங்க, ஸ்லீவ்லெஸ் மென்ஸ் ஸ்லீவ்லெஸ்லாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிண்டட் டிஷர்ட், இந்த மாதிரி கட்டு கட்டா ஜிப்பு டிஷர்ட்லாம் கட்டு கட்டா வருங்க. இந்த மாதிரி ஜிப்பு டிஷர்ட் இது எல்லாமே 5 ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் அப்படி எல்லாமே இது எல்லாமே ஸ்டாக்குங்க. ஃபுல்லா காலரு எல்லாமே இருக்குங்க சார்.
நம்ம இவ்வளோ நேரம் சின்ன சின்ன சாம்பிள் பார்த்தோம். இதெல்லாமே வந்து பல்காக அப்படியே கட்டுக்கட்டாக வாங்குறப்ப இப்படி தான் வரும்.
கட்டு கட்டா வந்துடும் சார். அந்த மாதிரி இது போக பாருங்க, பேண்ட் எல்லாம் பாருங்க எப்படி கட்டு கட்டா வச்சுக்கிறோம் பாருங்க.
இங்கே வந்து டிசைன் வந்து சாம்பிள்.
அது எல்லாமே ஷார்ட்ஸ், பேண்ட், டி ஷர்ட் இப்படி எல்லா வெரைட்டியுமே இருக்கு சார். நீங்க இல்லாத ஸ்டைலே கிடையாது. நீங்க மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே ஸ்டைலுமே கவர் ஆகும். கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு, லேடிஸ்க்கு ஒரே இடத்த எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப சீப் ரேட்ல கொடுக்குறோம். ஆஃபர் ஆன் ஆஃபர். 45 ரூபாய் டி ஷர்ட், ஷார்ட்ஸ் வந்து 40 ரூபா, பேண்ட் வந்து 65 ரூபாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரியலா சொல்றேன், அவ்வளோ கலெக்ஷன் வெரைட்டிஸ் நீங்க ஒரே இடத்த எல்லாமே எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்களே, ஆக்சுவலி இந்த தீபாவளிக்கு நீங்க கணேஷ் கார்மெண்ட்ஸ் வந்தீங்கன்னா சீசன், இந்த சீசன்ல நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்க மக்களுக்கு உங்களுடைய கடை எங்க இருக்குன்னு நீங்க தெரியப்படுத்தலாம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா கொடுக்குற ஆஃபர் மூலமா
நீங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்களா 20,000 ரூபாய் கண்டிப்பா நீங்க சேலஞ்ச் சொல்றேன், நீங்க லாபம் எடுக்கலாம்.
மாத்திடலாம்,
10,000 ரூபாய் தீபாவளிக்கு ஒரு சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்க 20,000 ரூபாய் கண்டிப்பா எடுக்கலாம். சரிங்களா?
எடுக்க முடியும்.
அந்த அளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் நம்ம சேல் பண்றோம். அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். எல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்கு ஈக்குவலா இருக்கும். எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் இருக்கு. 45 ரூபா டி ஷர்ட் இப்படி நிறைய கலெக்ஷன்லாம் கிடைக்குது. கண்டிப்பா வாங்க. இன்னும் கிட்ஸுக்குலாம் இருக்குது, லேடிஸ்க்கு இருக்குது. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோவில். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ மக்களை இங்க பாருங்க, இந்த மாதிரி பல்க் பல்கா பேல் பேலா வந்து கஸ்டமருக்கு போயிட்டு இருக்குங்க. இது ரெண்டு பார்சல் பண்ணிருக்கிறாங்க.
இது வந்து இந்த மென்ஸுக்கு மட்டுமே இங்க போட்டு வச்சுக்கிறது. ஈவினிங் கிட்டத்தட்ட 25 பண்டல் போடுவாங்க. 25 பண்டல் ஒரு நாளைக்கு அனுப்புவோம்.
பண்டில் போடுவோம்,
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய சேல்ஸே 10,000 பீஸுங்க. டார்கெட் நம்மளுடைய சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 10,000 பீஸ்.
10,000 பீஸ்.
சீசன் டைம்ல 25,000 பீஸ் வந்து சேல் ஆகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன்.
கண்டிப்பா
நம்மகிட்ட இல்லாத பீஸ் நீங்க ஸ்டாக் இல்லைன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு ஸ்டாக் வச்சுக்கிறேன்னு பாருங்க. சின்ன சின்னதா வச்சுட்டு போடுவாங்க. நம்மளதெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாமே ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் வச்சுக்கிட்டு தான் நம்ம வீடியோவே போடுவோம்.
கண்டிப்பா.
நீங்க கண்டிப்பா கஸ்டமர் நம்பி வரலாங்க.
ஏன்னா பாருங்க மக்களே, இப்போ ஆஃப்டர்நூன் கரெக்டாக வந்து மணி 3:15. நான் காலையில 10:30 மணிக்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா கஸ்டமர் வராங்க, நான் வந்ததுக்கப்புறம் எடுத்ததான் இது எல்லாமே. ஸோ வராங்க, நாங்கள் ஷூட் ஸ்டாப் பண்றோம், எடுக்கிறாங்க, திருப்பி இன்னொரு ரெண்டு கஸ்டமர் வராங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
அடுத்தடுத்து அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. கண்டினியூஸாக வந்துகிட்டே இருப்பாங்க சார்.
கண்டிப்பா. ஸோ மக்களே, கணேஷ் கார்மெண்ட்ஸ்ல நீங்க தீபாவளிக்கு பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு முறை விசிட் பண்ணுங்க.
ஆல்ரெடி பண்ண
கண்டிப்பா உங்க லாபம் பெருகிறதுக்கு இவங்க பெரிய லெவல் சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த டைம் தான் வந்து நீங்க இந்த பாருங்க டிஷர்ட் 10 டிஷர்ட் 1000 ரூபாய் நீங்க ஆஃபர் போடலாம். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் இங்க வாங்கி 40 ரூபாய் 45 ரூபாய்க்கு வாங்கி 10 1000 ரூபாய் போடலாம்.
10 பீஸ் 1000 ரூபான்னு 10 பீஸ் 1000 ரூபா போடலாங்க.
ஸோ
எல்லாமே ஆஃபர் போட ஒரு ஆன்லைன் சேல் பண்றவங்களுக்கு கூட ஒரு பெஸ்ட்டான வீடியோ தான் இந்த வீடியோங்க. ஒரு டிஷர்ட் வந்து 10 பீஸ் 1000 ரூபா போடலாம். ஷார்ட்ஸ் எடுத்துட்டு ஒரு 10 பீஸ் 1000 ரூபா போடலாம். ஒரு ட்ராக் பேண்ட் ஒரு 5 பீஸ் 1000 ரூபான்னு போடலாம். எப்படி 5 பீஸ் 500 ரூபான்னு கூட போடலாம். ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி போட்டு ஆன்லைன் சேல் பண்றவங்களும் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சார். கண்டிப்பா வாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பாங்க.
கண்டிப்பா டெஃபினட்டா மக்களே. ஸோ பாருங்க, கணேஷ் கார்மெண்ட்ஸ் நேரா வாங்க, விசிட் பண்ணுங்க. ஆன்லைன்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டா டிஃபால்ட்டா கேட்லாக்கே வச்சிருக்காங்க. அதுல பார்த்துட்டு டிக் பண்ணி எனக்கு இது வேணும் இது வேணும் ஆர்டர் கொடுங்க. இந்தியால எங்க எந்த மூலையில இருந்தாலும் கொடுத்துடலாங்கண்ணே.
எல்லா பக்கமும் நம்ம அது வரை எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சூப்பர்.
கண்டிப்பா கண்டெய்னர் 20 ஃபீட் 40 ஃபீட் கண்டெய்னர்லாம் அனுப்பிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா அவங்க ஏஜென்ட் மூலமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிளஸ் அது போக நம்ம ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்றோம். கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்க. ஒரு பெஸ்டானதா இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி சார்.